வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் KAJA KALVIYAGAM. இந்த வீடியோ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, Childbirth strategies in animals. எப்படி இந்த உயிர்கள் இந்த மண்ணில் தோணுச்சு. லைக் சில விலங்குகள் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து வரும், சில விலங்குகள் குட்டி ஈனி பால் ஊட்டி வளரும். ஸோ இதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜி, சரிங்களா? ஓகே, இந்த விலங்குகளுக்கும் பயாலஜில ஒரு பேர் இருக்கு. எடுத்துக்காட்டா முட்டையிட்டு வரும் விலங்குகளுக்கு என்ன பேருன்னா ஓவிபேரஸ், சரிங்களா? இதுல அந்த முட்டையிலே பார்த்திருப்பீங்க மஞ்சக்கருன்னு ஒண்ணு இருக்கும், சரியா? அது எக் யாக். அப்புறம் சுத்தி ஆல்புமின் ஒண்ணு இருக்கும், இந்த வெள்ளை. ஸோ அதெல்லாம் high nutritious for the growing egg. அந்த முட்டை கருக்குள்ளேயே அந்த கரு இருக்கும், சரிங்களா? அது ரொம்ப குட்டியா தான் இருக்கும். ஸோ அந்த ஊட்டச்சத்து வெளிப்புறமாக தாயின் உடலுக்கு வெளியே செலுத்தப்படுகிறது. இதுவே விவிபேரஸ் பாருங்க, கரு முழுசா வளர்ந்து ஒரு குட்டி ஆனதுக்கு அப்புறம் தான் பர்த்துக்கு வரும், வெளியே வரும். அந்த ஊட்டச்சத்து அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் எக்ஸ்டர்னலா பால் மூலமா கொடுக்கப்படும், சரிங்களா? இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டதுதான் ஓவோ விவிபேரஸ், சரிங்களா? சோ தாய் முட்டை வயிற்றுக்குள்ளேயே வைத்து அது குஞ்சு பொரித்து அங்க வரும்போது ஒரு ஹாஃப் ஸ்டேஜ்ல வெளியே வர்றதுதான் தாயில் முட்டை பொரித்து குட்டி இடுபவை தான் ஓவோ விவிபேரஸ். இப்ப மூணுக்கும் வித்தியாசம் பாருங்க. தாயின் உடலுக்கு வெளியே வளர்ச்சி இடம், மீது ரெண்டும் தாயின் உடலுக்குள்ளே. ஊட்டம் அண்டம், அண்டத்துக்குள்ளே ஊட்டம் இருக்கு. இது தாயின் உடல், இது அண்டத்தில். பிறப்பும் அப்படிதான். எடுத்துக்காட்டும் நான் சொன்ன மாதிரி ஓவிபேரஸுக்கு கோழி, விவிபேரஸ்க்கு நம்ம மனிதன் நாய், அதுக்கப்புறம் ஓவோ விவிபேரஸ்க்கு சுறா. ஸோ இந்த மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான தகவலுக்கு காத்திருங்கள் உங்கள் KAJA KALVIYAGAத்துடன். நன்றி, வணக்கம்.